உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. காலையிலேயே ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி. அதிர்ச்சிகரமான செய்தியா இருந்தாலும் கூட இது எதிர்பார்த்த செய்தி அப்படிங்கிறது தான். சவுக்கு சங்கர் அவர்கள் கைது. அது மட்டும் இல்ல, மாலதியும் கைது. அது மட்டும் இல்லாம savukku media ஊழியர்கள் மற்றும் பலர் அப்படின்னு 4 பேர் வழக்குல சேர்க்கப்பட்டிருக்காங்க. மற்ற ஊழியர்களும் கைது செய்யப்படக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குங்கிறது தான் தகவல். இந்த வீடியோவை நான் பேசிட்டு இருக்கிற நேரம் வரைக்கும் சவுக்கு சங்கர் கைது செய்யப்படலை. ஒருவேளை இதை நீங்க கேட்கும்போது கைது செய்தி அப்படிங்கிறது வந்துடலாம். என்ன வழக்கு, எதுக்காக சவுக்கு சங்கர் அவர்களை கைது செய்யணும் அப்படின்னா, இன்னைக்கு காலையில சவுக்கு சங்கரோட வீட்டுக்கு காவல்துறையினர் போயிருக்காங்க. ஆதம்பாக்கம் காவல் நிலையத்திலிருந்து பல்லாவரத்துல சவுக்கு சங்கர் அவர்களோட வீட்டுக்கு போய் கதவை தட்டியிருக்காங்க. வந்திருக்கிறது போலீஸ், அரெஸ்ட் பண்ணதான் வந்திருக்காங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்ச உடனேயே கதவை திறக்கல. வேணா கதவை உடைச்சிட்டு உள்ள வரட்டும், பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதுல சவுக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னோட வழக்கறிஞர்கள் வந்துகிட்டு இருக்காங்க, அவங்க வர்ற வரைக்கும் நான் கதவை திறக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க. சவுக்கு மீடியாவில சில வீடியோக்கள் அப்படிங்கிறதையும் போட்டிருக்காங்க. அந்த வீடியோக்களை நான் உங்களுக்கு கடைசியில காட்டுறேன். சரி, என்ன வழக்கு இது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெட் அண்ட் ஃபாலோ அப்படின்னு ஒரு திரைப்படம். இப்படி ஒரு படம் வந்ததே பல பேருக்கு தெரியாது. இந்த படம் தான் இந்த அஜய் வாண்டையார் போதை மருந்து வழக்கில் எல்லாம் கைது செய்யப்பட்டார்ல, அந்த பார்ல நடந்த சண்டை, அதை தொடர்ந்து நடந்த பிரச்சனை அப்படிங்கிறதுல இந்த அஜய் வாண்டையார் இந்த படத்துல நடிச்சிருக்காப்புல. வணக்கம் சாதிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை பத்தி சவுக்கு வந்து பேசும்போது, அஜய் வாண்டையார் இந்த மாதிரியான நபர், இந்த மாதிரி பண்ணக்கூடிய தொழில் செய்யக்கூடிய நபர், அந்த இன்வெஸ்ட்மெண்ட் சினிமா வரைக்கும் போயிருக்கு அப்படின்லாம் கூட ஒரு வீடியோல பேசியிருந்தாரு. இதனால இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் யாரும் வாங்கலையா. என்னடா இது டிஸ்ட்ரிபியூட்டர் யாரும் வாங்கலையே, சவுக்கு ஒண்ணு பத்த வச்சுட்டு போயிட்டாரே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தோட ப்ரொடியூசர் அந்த வீடியோ வந்து மறுநாள் savukku media அலுவலகத்துக்கு போய், இது மாதிரி இந்த நீங்க பேசிட்டீங்க, தப்பா பேசிட்டீங்க, இது இந்த வீடியோ வந்து நாங்க தப்பா பேசிட்டோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்காக ஒரு வீடியோ போடுங்க, படத்தை யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் savukku media அலுவலகத்துல பேசினாராம். ஆனா போனது உண்மை, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. அன்னைக்குதான் சவுக்கு மீடியாவுல சிசிடிவி செட் பண்ணக்கூடிய வேலை நடக்குது. ஏன்னா டி நகர் அலுவலகம் காலி பண்ணி அதன் பிறகு அவங்க ஆதம்பாக்கத்துல போய் அலுவலகம் தொடங்கி உள்ளரங்க வேலைகள் எல்லாம் நடந்தது. அப்ப சிசிடிவி செட் பண்ணப்படலை. இந்த ப்ரொடியூசர் போன அன்னைக்கு ஃபுட்டேஜ் இல்லை. ஆனா இந்த வழக்கு எப்படி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த ப்ரொடியூசர்கிட்ட சவுக்கு சங்கர் அவர்களோ அவரோட மீடியாவில் இருக்கக்கூடிய மாலதி மீதி 4 பேர் சேர்ந்து அந்த ப்ரொடியூசர்கிட்ட, அப்பெல்லாம் எடுக்க முடியாது, போடா மயிறு, நீ 10 லட்சம் பணம் கொடுத்தாதான் அந்த வீடியோவை நான் எடுப்பேன், உன்னால முடிஞ்சே பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை அடிச்சு கொலை மிரட்டல் விடுத்து கையில 2 லட்சம் பணம் வச்சிருந்தாராம், அதை புடுங்கிக்கிட்டு அனுப்பி விட்டாங்களாம்.
இதுதான் வழக்கு. கடந்த மாசத்திலேயே இந்த வழக்கு சார்ந்து ஆதம்பாக்கம் காவல்துறையினர் savukku media அலுவலகத்தையே சுத்தி போட்டிருந்தாங்க. அதுவும் நீங்க பார்த்திருப்பீங்க. அன்னைக்கு எதிர்பார்க்கப்பட்ட கைது அப்படிங்கிறது நடக்கல. இப்ப அதே வழக்குல கைது செய்யக்கூடிய வேலைகள் அப்படிங்கிறது நடக்குது. இது ஒரு அப்பட்டமான பழிவாங்கல், நெரிக்கப்படும் ஜனநாயகத்தின் குரல் வலை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கலாம். ரொம்பலாம் யோசிக்க வேண்டியதில்லை. அதாவது 2 லட்சம் ரூபாய் அடிச்சு பிடிங்கிட்டாராம், மீதி 8 லட்சம் கேட்டாராம். 10 லட்சம் ரூபாய் சவுக்குக்கு ஒரு பணமா? சவுக்கு நினைச்சா நேரா மாப்பிள்ள சாருக்கு போன் பண்ணி இன்னையில இருந்து நான் திமுகவை புகழ்ந்து பேசுறேன், திமுக ஆட்சி நல்ல ஆட்சின்னு நரேட்டிவ் செட் பண்றேன் அப்படின்னா பொட்டி பொட்டியா மூட்டை மூட்டையா கொண்டாந்து காசை கூட்டுவாங்க. அட அது கூட வேணாம், இன்னையில இருந்து சவுக்கு மீடியாவை நான் மூடிடுறேன், எந்த மீடியாவுக்கும் போய் பேட்டி கொடுக்க மாட்டேன், ஏன் மீடியாவிலையும் பேசுறதை விட்டுறேன், நீங்க எலெக்ஷன் வேலையை பாருங்க, என்னால உங்களுக்கு பாதிப்பு இருக்காது அப்படின்னு மாப்பிள்ள சார்கிட்ட சொன்னாலே ஒரு 10 கோடி ரூபாய் கொண்டாந்துப்பா இதை வச்சுக்க பாம்பாரு. ஏன்னா 10 கோடி அப்படிங்கிறது நமக்கு தான் 10 கோடி, மாப்பிள்ள சாருக்கு அது டீ சாப்பிட்ற காசு மாதிரி தான், இந்தப்பா அப்படின்னு எடுத்து கொடுக்கக்கூடிய காசு தான். இப்படியே சவுக்கால பல கோடிகளை திமுகவுக்கு ஜால்ரா போட்டாலே சம்பாதிச்சிட முடியும். இன்னைக்கு மீடியால இருக்கிறவங்களாம் திமுகவுக்கு ஜால்ரா போட்டு சம்பாதிக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. எதிர்த்து பேசுறார் அப்படிங்கறதாலதான் இவ்வளவு இடைஞ்சல்கள் இன்னல்கள் அத்தனையும் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட நபர் ஒரு 8 லட்சம் ரூபாய் கேட்டு ஒருத்தரை மிரட்டிடுவாரு, போலீஸ் விட்டுருவாங்களா? எப்பவுமே கண்கொத்தி பாம்பா சவுக்க கண்காணிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய உளவுத்துறையும் காவல்துறையும் இப்படி ஒரு தப்பு செஞ்சா விட்டுருமா? எப்படிங்க செய்வாங்க? ஒரு அடிப்படையான ஒரு, அதாவது இந்த டே ஒன்லயே ஜட்ஜுங்களுக்கு தெரியும் பாத்தீங்களா, இது பொய் வழக்கு அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு வழக்கு தான். ஆனா முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வழக்கெல்லாம் பழைய எக்ஸ்பீரியன்ஸ்டு ஜட்ஜஸ் எல்லாம் இருப்பாங்க. அவங்க எல்லாம் பார்த்தாலே தெரிஞ்சிடும். இது இந்த 506 கிளாஸ் 1 எல்லாம் போடுவாங்க பாத்தீங்களா முன்னாடியே, அதெல்லாம் பாத்தீங்கன்னாலே தெரியும். இன்னைக்கு ரிமாண்டு காமிச்சிட்டு அடுத்த நாள் பெயில்ல விட்டுருவாங்க. இப்பெல்லாம் அந்த 506/2க்கே 10 நாள் உள்ள இருக்கிற மாதிரி ஒரு சூழல் அப்படிங்கிறது வருது. அந்த மாதிரி செக்ஷன்லாம் என்னன்னா இப்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு ஜட்ஜஸ் அப்படிங்கிறவங்க எல்லாருமே இருக்காங்க. திடீர்னு எக்ஸாம் எழுதிட்டு போற ஜட்ஜஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, சட்டம் என்ன சொல்லுது, ரிமாண்டு காட்டு அவன் எங்கேயோ போயிட்டு போறான் அப்படிங்கிற மனநிலை. இது உச்சநீதிமன்றம் வந்து இதுக்கு ஒரு வழிகாட்டுதலே கொடுத்திருக்கு பல தீர்ப்புகள்ல. 7 ஆண்டுகளுக்கு கீழே சிறை தண்டனை விதிக்கக்கூடிய வழக்குல ரிமாண்டே வேண்டாம், ஓன் பெயில விடுங்க அப்படின்னு உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கு. ஆனா நிறைய ஜட்ஜஸ் இதை கன்சிடர் பண்றது கிடையாது. அந்த அடிப்படையில தான் இந்த மாதிரி அப்பட்டமான பொய் வழக்கு அப்படிங்கிறதெல்லாம் போடப்படுது. நம்ம போட்டுட்டு போயிடுவோம், நீ உள்ள போ, அப்புறம் 2 வருஷம் கேஸ் நட, ஆள கோர்ட்டு கோர்ட்டா மீடியாவில வராத. இப்ப சவுக்கு அவர்கள் மீது 20 வழக்குகள், 20 FIR ரெடியா இருக்கு. இப்ப இந்த கேஸ்ல போய் ஜட்ஜி கஸ்டடியே கொடுக்காம ஓன் பெயில்ல வெளியே விட்டாலும், ஓன் பாண்ட்ல விட்டாலும் கூட நீதிமன்ற வாசல்லையே வச்சு அடுத்த கேஸ்ல ரிமாண்ட் காட்டுவாங்க.
அதுல எடுக்கலையே அடுத்த கேஸ்ல காட்டுவாங்க. 20 FIR தயார் நிலையில இருக்கு, புடிச்சு உள்ள வச்சுட்டு 20 FIRையும் முன்னிறுத்தி மறுபடியும் ஒரு குண்டாஸ் போடக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. அப்ப குண்டாஸ் போட்டா குறைஞ்சபட்சம் நீங்க அந்த அட்வைசரி போர்டு அப்படிம்பாங்க, அறிவுரை கழகம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு தான் குண்டாசை நாம உடைக்க முடியும். அதுக்கே 6 மாசம் ஆயிடும் நம்பர் ஆகிறதுக்கு. அப்படி இல்லை அப்படின்னா இதை சுப்ரீம் கோர்ட்ல போட்டு சுப்ரீம் கோர்ட்டு இதை முன்வரிசைப்படுத்தி எடுத்து வெளியில விட்டாதான் உண்டு. எப்படி பார்த்தாலும் இந்த ப்ராசஸ் அப்படிங்கிறது நடந்து முடியறதுக்கு ஒரு 6 மாசம் ஆயிடும். அதுக்குள்ள தேர்தல் முடிஞ்சிடும். தேர்தல் வரைக்கும் இவன் வெளியில இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த குண்டாஸ் போடுறதுக்கு இந்த கைது இதற்கான காரணம் அப்படிங்கிறது. இதெல்லாம் என்ன மாதிரியான மனநிலை? இடியை பார்த்து பயப்படுறீங்க, சிபிஐ பார்த்து பயப்படுறீங்க, எதிர்கட்சிகளை பார்த்து பயப்படுறீங்க, ஒரு யூடியூபரை பார்த்துலாமா ஐயா பயப்படுவீங்க? அப்படி என்னையா உங்களுக்கு ஒரு நல்லாட்சி கொடுத்துருந்தீங்கன்னா நீங்க யாரை பார்த்தியா பயப்படணும்? இடியை பார்த்து பயப்படணுமா? இங்க வா, எல்லா கணக்கு வழக்கும் இருக்கு பார்த்துட்டு போ. சிபிஐ வரியா அங்க வா பார்த்துட்டு போ. மடியில கனம் இல்லாதவனுக்கு வழியில எதுக்கு பயம்? நீங்க மடி புல்லா கனமா வச்சுக்கிட்டு இன்னைக்கு சவுக்கு சங்கர் மாதிரி ஒரு யூடியூபரெல்லாம் பார்த்து பயப்பட வேண்டியது இருக்கு. இத்தனைக்கும் 10-15 வெறிநாய்களை யூடியூபர்களா நீங்க சோறு போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க. அவனுங்களால செட் பண்ண முடியாத நரேட்டிவை சவுக்கு சங்கர் அப்படிங்கிற ஒற்றை நபர் செட் பண்ணி காமிச்சிடுறார். ஏன்னா அவர் செட் பண்ணக்கூடியதுல உண்மை இருக்கு. உங்களோட முகத்திரையே கிழிக்கிறார் அப்படின்னா உங்களோட ஒரிஜினல் முகம் எவ்வளவு கோரமானது அப்படின்னு மக்கள் பாக்குறாங்க. அந்த அச்சம்தான். இந்த வீடியோவை நீங்க பாக்குறப்ப சவுக்கு கைது செய்யப்பட்டிருக்கலாம், மாலதி கைது செய்யப்பட்டிருக்கலாம், படாமலும் இருக்கலாம். ஏன்னா இந்த நாம பேசும்போது இது வரைக்கும் அவங்க கதவு திறக்காம காவல்துறையினர் காத்துக்கிட்டு தான் இருக்காங்க. என்ன நடக்குது அப்படின்னு தெரியல. தொடர்ந்து அடுத்தடுத்த அப்டேட் பார்ப்போம். சவுக்கு அவர்களும் மாலதி அவர்களும் பேசிய அந்த ஆடியோவை வீடியோவை நீங்க கேளுங்க. தொடர்ந்து நாம எப்பவுமே உண்மைக்கு ஆதரவா குரல் கொடுத்துக்கிட்டே இருப்போம். நம்மளுடைய குரல் வரை நெரிக்கப்பட்டாலும் பரவாயில்லை, தொடர்ந்து பேசுவோம்.
சென்னை மாநகர காவல்துறை என்னை கைது செய்ய வந்திருக்கு. நான் இன்னும் கதவை திறக்கல, வழக்கறிஞர்கள் வரட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். உடனே திறங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மாதம் முன்னாடி அக்டோபர் எண்டில் ஒரு சம்மன் ஒன்று வந்துச்சு ஆதம்பாக்கம் ஸ்டேஷன்லேருந்து, நீங்கள் இந்த வழக்குக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன வழக்கு அப்படின்ட்டு எடுத்து பார்த்தா, ரெட் அண்ட் ஃபாலோ அப்படின்ட்டு ஒரு படத்தோட தயாரிப்பாளர் புருஷோத்தமன் என்பவர் 27/6/2025 அன்று என்னை 30/6/2025 அன்று என்னை அலுவலகத்துக்கு வந்து பார்த்து, எனக்கு வந்து நீங்கள் என்னை பற்றி தப்பாக பேசிட்டீங்க அந்த வீடியோவில், அந்த வீடியோவை நீக்குங்க அப்படின்ட்டு சொன்னதாகவும், நான் மாலதி அலுவலகத்தில் இருந்தவங்க எல்லோரும் சேர்ந்து அவனை அடித்து டேய் இன்னும் 10 லட்ச ரூபா கொடுத்தா தான் வீடியோவை நீக்குவேன் அப்படின்னு சொன்னதாகவும், அவன் கையில் வச்சிருந்த ஒரு 2 லட்ச ரூபாயை பிடுங்கிக்கிட்டதாகவும் ஒரு FIR அப்படின்னு அலிகேஷன் அப்படின்றது தெரிய வந்துச்சு. உடனே நான் அந்த சம்மனுக்கு பதில் சொல்லும் விதமாக, இது முழுக்க முழுக்க பொய் வழக்கு, இப்படி ஒரு சம்பவமே நடக்கலை, நீங்கள் சொல்கிற அந்த புருஷோத்தமன் ஆரோ யாரோ வரவே இல்லை, இதை என்னோடய விளக்கமாக ஏற்றுக்குங்கன்னு சொல்லிட்டு ஒரு கடிதம், பதில் கடிதம் நான் அனுப்பிச்சிட்டேன். நவம்பர் 1 அன்னைக்கு நான் அந்த ரிப்ளை அனுப்பிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இது வரைக்கும் எந்த விதமான ஆக்ஷனும் போலீஸ் சைட்லேருந்து இல்லை. நேற்று நைட்டு சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் திரு அருண் அவர்கள் பினாமி நிறுவனத்தின் மூலம் ஏகப்பட்ட முதலீடுகளை செய்திருக்கிறார் என்ற விவரங்களை வெளியிட்டதும் விடியற்காத்தாலே இதே வழக்கில் கைது செய்யறதுக்கு வந்திருக்கிறாங்க. வழக்கறிஞர்கள் வந்த பிறகு தான் கதவை திறக்க முடியும், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கான அப்டேட்.
savukku media நேயர்களுக்கு வணக்கம். இப்படியான ஒரு சுச்சுவேஷன்ல நான் உங்களை மீட் பண்ணுவேன்னு உண்மையாவே நினைக்கல. பட் த்ரில்லிங்கா இருக்கு, நெக்ஸ்ட் மினிட் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சார் அரெஸ்ட் பண்ண வந்திருக்காங்க போலீஸ். அதே எஃப்ஐஆர்ல பாத்தீங்கன்னா என் பேர் இருக்கு, பிளஸ் 4 அதர்ஸ் அப்படின்னு ஆட் பண்ணி இருக்காங்க. மொத்தம் 20 FIR பெண்டிங்ல இருக்கு அப்படின்றதுனால கிட்டத்தட்ட 3-4 மாசம் வெளியே வர முடியாது. அதனாலதான் வந்து இன்னைக்கு சனிக்கிழமை ஹைகோர்ட் லீவா இருக்க நாள்ல பார்த்து கைது பண்ண வந்திருக்காங்க. ஜனநாயகத்துக்காக தான் நின்றுருக்கோம், படிச்சதே ஜேர்னலிசம் தான் அப்படிங்கிற அடிப்படையில வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக நிக்கணும் அப்படின்னு ஒரு டைம்ல முடிவெடுத்தேன். அதுக்கான பின் விளைவுகள் தான் இது. அதை எதிர்கொள்ள தயாரா தான் நான் இருக்கேன். இது ஆக்சுவலி போலீஸ் வந்திருக்காங்க, ஆனாலும் லாயர்ஸ் வர வரைக்கும் போய் பேச வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லாயர்ஸோட கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அடுத்தடுத்த ப்ராசஸ் நடக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இப்போ வரைக்கும் உங்களோட பேச முடியுது, இதுதான் நிலைமை. ஸோ சுச்சுவேஷன் என்னன்னு உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம்னு நான் நினைச்சிருக்கேன். எப்பவுமே கூட நின்றுருக்கீங்க, உங்களை ஒரு குடும்பமா நான் பாக்குறேன் அப்படின்றதுனால இன்ஃபார்ம் பண்ணிடுவோம் அப்படின்னு நினைச்சேன். ஸோ நன்றி.